10 வீதத்துல இருந்து 50 வீதம் வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்களா? 5 பொருளை ஃப்ரீயா என்னென்னு கொடுக்குறாங்கன்னு தெரியல. சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுங்க. எப்படி இருக்கு அந்த பொம்மையெல்லாம் கதைக்கிற மாதிரி இருக்கு. 17,500 ரூபாயில இருந்தே உங்கள்கிட்ட கூலர் எடுக்கலாம். இல்ல பெலப்பு இந்த 6,000 ரூபாயில இருந்தே ஃபேன் பெற்றுக் கொள்ளலாம். இது வந்து 350 ரூபாய். உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேக்கும் இருக்கு. இதெல்லாம் இப்ப ட்ரெண்டிங்கா போகுது பாருங்க. சின்ன பிள்ளைகள மாறி கிரிஞ்சால கூட்டிக்கணும் வந்துடுறாங்க. ருகேஸ்வரன் வாங்கி கொடுப்போமா? 10,000 ரூபாய் டிஸ்கவுண்டோட இந்த தையல் மிஷினை 95,000 ரூபாய் கொடுக்குறாங்க. சாக்லேட்டுகளை வச்சுட்டு இப்படி கொடுக்கலாம். 10,000 ரூபாய் டிஸ்கவுண்ட்ல இதை வந்து அவங்க கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஹாய் செல்ல குட்டீஸ், நான் தான் உங்கள் துவா. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்துறாங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் ஒரு ஃபேன்சி கடைக்கு தான் வந்துறாங்க. இந்த ஃபேன்சி கடையில் பேர் என்னன்னா Fine Selection. இவங்க வந்து ஆடி மாசத்துல அதிரடி ஆஃபர் இறக்கிருக்காங்க. அதாவது கொம்போ ஆஃபர் ஊறிப்பட்ட இறக்கிருக்கிறாங்க உங்களுக்காக. அப்படி இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் சுன்னாகத்தில் சுன்னா சிக்னல் சந்தைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு தான் இந்த கடை இருக்குது. இந்த கடையில் என்ன மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்கன்றதான் வீடியோவோட பார்க்க போறீங்க. அதுக்கு முதல் வாங்க வந்து 10 வீதத்துல இருந்து 50 வீதம் வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இவங்க வந்து 4 ஹோம் ஆஃபர் கொடுக்குறாங்க. 4 ஹோம் ஆஃபருக்குமே 5 பொருட்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. உண்மையாகவே வெளியில் என்ன விலை விற்கிறாங்களோ அந்த விலைக்கு தான் இவங்க அந்த பொருளை கொடுக்குறாங்க. ஆனால் 5 பொருளை ஃப்ரீயாக என்னென்னு கொடுக்குறாங்கன்னு தெரியல. அப்படி என்ன ஹோம் ஆஃபர்னு பார்த்தோம்னா, முதலாவது ஹோம் ஆஃபரில் ஃப்ரிட்ஜ் கொடுக்குறாங்க. இந்த ஃப்ரிட்ஜ் வந்து 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. 99,999 ரூபாய்க்கு இந்த ஃப்ரிட்ஜை வந்து கொடுக்குறாங்க. இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து இந்த 5 பொருளுமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. 5 பொருளில் ஒரு பொருள் வந்து ஃபேன். அடுத்த ஹோம் ஆஃபரை பார்த்தோம்னா வாஷிங் மிஷின். இந்த வாஷிங் மிஷின் வந்து 79,999 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 5 வருஷம் வாரண்டியும் இருக்குது. 5 பொருளுமே ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க. அடுத்த ஹோம் ஆஃபரை பார்த்தோம்னா டிவி கொடுக்குறாங்க. இந்த டிவி வந்து 32 இன்ச்சு டிவி. இந்த டிவி இந்த ப்ரைஸ் பார்த்தோம்னா 49,999 ரூபாய்க்கு இந்த டிவி கொடுக்குறாங்க. 5 பொருளுமே ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க. அடுத்த கொம்போ ஆஃபரை பார்த்தோம்னா ஃபேன் கொடுக்குறாங்க. இந்த ஃபேனுன்ற ப்ரைஸை பார்த்தோம்னா 19,999 ரூபாய்க்கு இந்த ஃபேன் கொடுக்குறாங்க. 5 பொருளுமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த டிவி வந்து 2 வருஷம் வாரண்டியும் கொடுக்குறாங்க. இங்கால பார்த்தோம்னா சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருட்கள் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட்டு பொருட்கள் இருக்குது. இங்கால என்ன இருக்குது? எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் எல்லாமே இருக்குது. என்ன இங்கால சின்ன பிள்ளைகளுக்கான விரும்பி விரும்பி வாங்கக்கூடிய எல்லா பொருட்களும் இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த அவெஞ்சர்ஸை பாருங்க. உண்மையாகவே இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கான கேனா வேணும். நீங்களெல்லாம் உங்களோட பிள்ளைகளை வாங்கி கொடுக்குறீங்களா?
ஆளே இல்லையே.
நான் சொல்கிறேன் இந்த வியூவர்ஸ், எங்களோட வியூவர்ஸ் வந்து பார்க்குற ஆட்கள் உண்மையாக இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு ஆள் இருக்கிற சின்ன பிள்ளைகளை வாங்கி கொடுங்க. ஏன்னா அவங்க பாவங்கள் உண்மையாகவே. இந்த கன் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் விலை குறைவாக இருக்குது. ஏன்னா உண்மையாகவே 1995 ரூபாய்க்கே இருக்குது. உண்மையாகவே பபுள்ஸ் என்ன பபுள்ஸ் வர கன் வந்து உண்மையாகவே லாபம்னு தான் சொல்லலாம். இந்தியாவில் வந்து ரோன் ஐட்டமே இருக்குது. அதுவும் 12,500 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. என்ன கேமரா, அதான் ட்ரோன். இந்தியாவில் வந்து அது டே என்னடா 1000 இல்லை, 10,900.
10,000 10,900.
இதுக்கு தான் சொன்னா படிகளா பரவாண்டு. இது அந்த இந்த படத்துல வந்தது என்ன படம் மேடம்?
இப்போ கடைசியாக வந்தோம்.
கடைசியா வந்த பிரபாஸ் இந்த படம் என்ன படம் ஞாபகம் வருது இல்லை.
சரி,
அதுல வந்த கார் மாடல் மாதிரி பார்த்தாலே பிரம்மாண்டமா இருக்கு. இதுவுமே ப்ரைஸ் வந்து லோ ப்ரைஸ்லாம் கொடுக்குறாங்க. இங்கால சின்ன பிள்ளைகளுக்கான டொய்ஸ் எல்லாமே இருக்கு. நீங்க இந்த ஹோம் ஆஃபர் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஆடி மாதம் இந்த ஹோம் ஆஃபர் வந்தது. இப்போ வந்து இவங்க எல்லா பொருட்களுக்குமே நார்மலாக ஆஃபர் கொடுக்குறாங்க. 10 வீதத்திலிருந்து 50% ஆஃபர். இந்த மாதம் எல்லாமே நெருப்பு ஆஃபராக போகுது. அதனால மிஸ் பண்ணாமல் இங்கே வந்து வாங்குங்க. இங்கால அந்த சின்ன பிள்ளைகளுக்கான டொய்ஸ் இந்த இதெல்லாம் லைட் எரியும். அந்த அமர்த்தணும் சரியா. அந்த லைட் எரிஞ்சாலும் சில தெரியாது வெளிச்சத்துக்கு. இங்கால வேறு என்னென்ன இருக்குது அதில்?
ஷாக்கு
ஓ, சாக்கு ஐட்டங்கள் இருக்குது. அதுலேயும் ஒரு ஒரு டிசைன்கள் இருக்குது.
வீட்டுக்கு தேவையான
வீட்டுக்கு தேவையான சாக்குகள் ஒரு ஒரு டிசைனில் இருக்குது. நல்ல சாஃப்டாக இருக்குது, பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது, அப்படி ஒரு ஒரு பேட்டர்னில் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா குட்டி குட்டி கார்கள் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா பெரிய கார், ராட்சச கார், சின்ன பிள்ளைகளின் மாபெரும் கனவு கார்கள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையானதுகளை இங்கே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இங்கால பார்த்தோம்னா இந்த மாலை ஐட்டங்கள், மாலை வந்து 1350 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. மாலைகள் ஒரு ஒரு மாலைகள் இருக்குது. நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். இங்கால பார்த்தோம்னா இந்த மாலையெல்லாம் 675 ரூபாயிலே ஸ்டார்ட் ஆகுது. இங்கால குட்டி பிள்ளைகளுக்கான குட்டி குட்டி டொய்ஸுகள் இருக்குது,
டொய்ஸ் எல்லாம் ஃபுல்லாகவே இருக்குது. மற்ற இந்தியாவில சின்ன கார்கள்
சின்ன கார்கள் ஐட்டங்கள் இருக்குது. இங்கால என்ன இருக்குது?
இந்தியாலையும் அதான் சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இதுகள்லாம் இருக்குது. கூட இவங்க சின்ன பிள்ளைகளை தான் மெயின் பண்ணி செய்கிறாங்க.
எல்லாமே இங்கால பார்க்கமே என்ன
அதே நேரம் எலக்ட்ரானிக் சாமானும் கூட இருக்கு.
இங்கே இதெல்லாமே இந்த மாதிரி பர்சுகள் ஐட்டங்கள் என்ன
பர்ஸ் ஐட்டங்கள், பாய்ஸ் கேர்ள்ஸுக்கான சின்ன பிள்ளைகளுக்கான பர்ஸ் ஐட்டங்கள். மற்ற இந்தியாவில் இது
எல்லாமே இருக்குது. பொம்மைகள் இங்கால பாருங்க, இதை பாருங்க, அந்த உயிரோட பொம்மை இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்க. அந்த எப்படி இருக்குது அந்த பொம்மையெல்லாம் கதைக்கிற மாதிரி இருக்குது.
காட்டு காட்டு
காட்டு துடிக்குது டிக்கு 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 டிக்கு. இங்கால ஃபுல்லாகவே அப்படியே பொம்மை ஐட்டங்கள். இங்கால ஜொக் ஐட்டங்கள் வந்துட்டு சில்வர் ஐட்டங்கள். இங்கால பார்த்தோம்னா இது இந்த ப்ரைஸ் வந்து 690 ரூபா. இது வந்து ப்ரைஸ் அடிக்கையில் சில சிலதுகளுக்கு ப்ரைஸ் அடிக்காமையும் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே பார்த்து எடுக்கலாம். இன்றைக்கு வந்து ஒரு ஷார்ட் வீடியோவாக தான் இருக்கும். இங்கால தட்டு, டேய் இது என்னடா
என்ன விலை அடிச்சிருக்கு?
775 ரூபா. ஆனால் நல்ல பிளப்பு, இந்த நல்ல பிளப்பு
நல்ல விலை. இந்த வாழை இலை மாதிரி தட்டுகளும் இருக்கு பாருங்க.
உண்மையாக தான், உண்மையாக தான். இங்கால கரண்டி ஐட்டங்களே என்ன நல்ல தடிப்பான கரண்டி வந்து 490 ரூபா. 490 ரூபாய்க்கு உண்மையாக இங்கே டேய் சரியான தடிப்பு. நீங்கள் நெக்கிற மாதிரி இல்லை, சரியான தடிப்பு. இங்கே வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால ஸ்கூல் பேக்கு, ஸ்கூல் பேக்கில் பாருங்க, குட்டி பிள்ளைகளுக்கான ஸ்கூல் பேக்கில் அதுலேயும் அந்த இது என்ன நர்சரி, என்ன நர்சரி பேக் எல்லாமே இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது, பார்க்க ஆசையாகவும் இருக்குது, ஆசையாக இருக்குது.
ஆசையா இருக்கு என்ன.
நானுமே அந்த சின்ன பிள்ளைகள்
மற்ற இந்தியாவில் ஃபுல்லாகவே டிபன் பாக்ஸ் ஐட்டங்கள் கிடக்கு பாருங்க. இவ்வளோ கிடக்குன்னு.
எவ்வளோ கிடக்கு உண்மையாக அந்த சின்ன பிள்ளை பருவமங்களுக்கு திருப்பி வார மாதிரி இருக்கு. நான் இதை பார்க்க
அதே நேரம் பிளாஸ்டிக்லேயும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயும் இருக்குது.
இதில் என்ன ப்ரைஸ் என்ன பார்ப்போமா? 350 ரூபா. இது இதை காட்டுங்க. இது வந்து 350 ரூபா. இது எவ்வளவு?
வாங்க.
இதில் ப்ரைஸ் அடிக்கிறேன் 800 ரூபா. இது வந்து 800 ரூபா. இது வந்து 350 ரூபா. இது வந்து 250 ரூபா. இந்த பிளாஸ்டிக் வந்து 250 ரூபாய்க்கே இருக்குது.
ஆ, மற்றது இந்தியாவில் ரிங் பொருட்கள் ஐட்டம் இருக்கு. நல்ல டிசைன் டிசைனாக வடிவானதெல்லாம் எல்லாம் கூட இருக்கு.
எல்லாமே இருக்குது. இங்கால வேறுங்க இந்த ஃபொரின் போகிற ஆட்கள், அதாவது ஃபொரின்லேருந்து வாரீங்க, உங்களுக்கு லக்கேஜ் ஒன்று தேவையண்டா, எக்ஸ்ட்ராவா சூக்கேஸ் ஒன்று தேவையண்டா இங்கே வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியும் இருக்குது, கொஞ்சம் ஹை லெவல்லையும் இருக்குது, இஞ்சாலையும் இப்படி பேட்டர்ன்லையும் இருக்குது, இஞ்சால பேட்டர்ன்லையும் இருக்குது.
மெட்டீரியல்
ஓ, இது வந்து அந்த துணி பேட்டர்ன் மாதிரி, இது வந்து இது மாதிரி கொஞ்சம் தடிப்பாக இருக்குது. இதில் அங்கால குட்டி பேட்டர்னும் இருக்குது. இந்த சைஸுகளும் இருக்குது வித்தியாசம் வித்தியாசமாக.
சைஸ்களும் இருக்கு, கலர்ஸும் இருக்கு, சைஸ்களும் இருக்கு.
மற்றது இந்த ஏரியாவுக்கு நீங்கள் கொஞ்சம் ட்ராவல்ஸ் போக போகிறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேக்கும் இருக்குது. நல்ல பைக்கில் போக போகிறீங்கன்னா நல்ல பிரம்மாண்டமான பேக்கும் இருக்குது.
பைக்குகள்
இஞ்சால பார்த்தோம்னா பேர்ஸ் ஐட்டங்கள், அதாவது கலர் பட்டி ஐட்டங்கள், கலர் பட்டி இஞ்சால கிளே, அங்கால கொம்பாஸ் ஐட்டங்கள். கொம்பாஸுக்கண்டே ஒரு செக்ஷன் என்ன, எல்லாமே செக்ஷன் செக்ஷனாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம். இஞ்சால பார்த்தோம்னா பூக்கண்டுகள் என்ன, பிளாஸ்டிக் பூக்கண்டுகள் இருக்குது. உண்மையாகவே பார்க்க வடிவாக இருக்கு என்ன.
பிள்ளைக்கு வைக்கிற புக்கண்டுகள். இது என்ன ஆப்பிளோ?
இது ஆப்பிள் இல்லையே, ஏன் இப்படி உக்கல் ஜோக்கெல்லாம் அடிக்கிறீங்க?
அப்படி
உக்கல் ஜோக் அடிக்கக்கூடாது, நல்ல ஜோக் தான் அடிக்கணும்.
அப்படியே அங்காளையும் சாப்பிடுவோம்.
உண்மையா அங்காலையும் பார்ப்போம். அங்கால பார்த்தோம்னா கொப்பி ஐட்டங்கள் இருக்கு என்ன,
சின்ன பிள்ளைகளுக்கான சாமான் தான் ஃபுல்லாக இருந்தாலே.
அதாவது பாடசாலை உபகரணங்கள் எல்லாமே இந்த ரக்கில் இருக்கு. இந்த டே இது என்னடா இந்த அழியெல்லாம் வேறா டே, உண்மையா சட்டப்படி இருக்கு என்ன.
எத்தனை டிசைன் இருக்கு?
அதுவும் 200 ரூபா தானே, அப்போ லாபம் என்ன 200 ரூபாய்க்கு இப்படி ஒரு டிசைன். மற்றது அறிவை வளர்க்கக்கூடிய மாதிரி செஸ் போர்டு, சின்ன பிள்ளைகளுக்கான ஒரு விளையாட்டு பொருட்களில் இதுவுமே ஒரு விளையாட்டு பொருள், நல்ல விளையாட்டு பொருள். இங்கால அழி வந்து செக்ஷனாக இருக்குது, அதாவது டசின் கணக்கில் இருக்கு என்ன,
இது எல்லாமே லோ ப்ரைஸ்லாம் கொடுக்குறாங்க.
லோ ப்ரைஸ்லாம் கொடுக்குறாங்க உண்மைதான். இங்கால கூர்மாத்து பென்சில் இருக்குது.
அது இருக்கு. மற்றது முழுக்க சின்ன பிள்ளைகளுக்கு தான் மெயின் பண்ணியிருக்கேன்.
ஓமாம், இங்கால கிளே இருக்குது, கிளே கிளே. ஐயோ இதெல்லாம் எத்தனை நாள் கேட்டு அழுது தெரிஞ்சதப்பா, அதெல்லாம் ஒரு நினைவுகள்.
மற்ற இங்கே சாம்பியன்ஸ் கப்புகள்,
சாம்பியன் கப்புகளா, சாம்பியன் கப்புகள் எல்லாமே இருக்குது. இங்கால மாடல் மாடல் பேனைகள் இருக்கு என்ன, பேனையெல்லாம் இல்லை என்ன இது பேனை தானே, பேனை தான், பேனை தான். மாடல் மாடல் பேனைகள். நாங்கள் படிக்கலாம் இப்படி பேனைகள் எல்லாம் இல்லை.
மார்க்கர், இது மார்க்கர்.
இது மாக்கரா சில சில ஆக்கள்லாம் இப்படி பேனைகள் எல்லாம் கொண்டு வருவாங்களே. அப்போ எங்களுக்கு ஒரு கவலையாக இருக்கும், என்னடா எங்களுக்கு எங்கள்கிட்ட இல்லையே, என்னடா அப்பைக்கெல்லாம் இதெல்லாம் ஃபாரின்ல இருந்தால் மாறுது, இப்போ இங்கேயே இருக்கு, எல்லா இடத்துலையுமே இருக்குது. நார்மலாக அவங்க ப்ரைஸும் குறைச்சி கொடுக்குறாங்களே என்ன.
அதே மாதிரி அங்கால பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்.
அங்கால பார்க்க கேம்பேக், அதாவது கொஞ்சம் விலை கூடின கேம்பேக்கில் இருந்து விலை குறைஞ்ச கேம்பேக்கில் இருந்து எல்லாமே இருக்குது. எல்லா மாடல் கேம்பேக்கும் இருக்குது. இந்த இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்காக போகுது பாருங்க, நல்ல ஸ்டைலாக இருக்கா உண்மையாக வேறு லெவலில் இருக்குது. சட்டப்படி என்ன எல்லா கேம்பேக் மாடலும் இருக்குது. இந்த இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்குது. அந்த
நாடா வச்சு.
நாடா வச்ச இது மாதிரி. உண்மையா? ஓகே ஓகே, எல்லாமே இருக்குது. இங்கால குட்டி பேர்ஸ் இருக்குது பாருங்க, அந்த குஞ்சம் வச்ச பேர்ஸ் எல்லாமே இருக்குது.
இந்தியாவில் பாய்ஸுக்கு தேவையான தொப்பி ஐட்டங்கள், கேர்ள்ஸுக்கு தேவையான தொப்பி ஐட்டங்கள் இருக்கு.
ஓ, எல்லாமே இருக்கு. என்ன உண்மையா? ஓகே ஓகே, பிரம்மாண்டமாக இருக்கு.
இந்தியாவில் இதையும் காட்டு.
அடே, இது என்னப்பா? இது என்ன அம்மா, சின்ன பிள்ளைகள மாறி கிரிஞ்சால கூட்டிக்கணும் வந்துடுறாங்க, தூக்கிக்கணும் தான் போங்க. சின்ன பிள்ளைகள்னு சொல்ல இல்லாது எங்கண்ட இப்போத்தியான் பொம்பளை பிள்ளைகளும் இதுகளை தூக்கிக்கணும் போடுங்களேன்.
அது அது
இங்கால பார்த்தோம்னா அங்கால அந்த குட்டி குட்டி பேக்குகள் இருக்கு, வீட்டு அலங்கார பொருட்கள் இருக்குது. மற்றது இங்கால லவ்வர்ஸ் டே கேட்ட மாதிரி அங்கால அதை காட்டுங்க. லவ்வர்ஸ் டே கேட்ட மாதிரி அந்த லவ்வராக்களுக்கு கிஃப்ட்டுகள் பண்ணக்கூடிய மாதிரி கிஃப்ட்டுகளும் இருக்குது. எல்லாமே என்னென்னு கொஞ்சம் யூனிக்காக இருக்குது, பார்க்கவே என்னென்னு வாங்கணும் போல இருக்குது. இந்த இதை ஒருக்கா காட்டுங்க. இதெல்லாம் லைட் அடியும் சட்டப்படி இருக்கா. உண்மையாகவே என்னென்னு சொல்கிறது. இந்த இதெல்லாம் வந்து அந்த டைமிங் என்ன சட்டப்படி இருக்கா. டுகேசன் வாங்கி கொடுப்போமா? ஓ, ஆளே இல்லையே, வாங்கி கொடுக்க. இதெல்லாம் லவ்வர்ஸ் டேக்கு நல்ல மூவிங்கான பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குந்தா. இதெல்லாம் சட்டப்படியா யாருக்கு வாங்கி கொடுப்போம்?
வாங்கி கொடுங்க.
இங்கெல்லாம் அந்த சாமி சிலைகள்,
சிலையில் இருக்கு குபேரன்.
குபேரன், அதாவது ஒரு வீடு குடிபுகுதல் என்றால் நாங்கள் நார்மலாக குபேரன் வாங்கி கொடுப்போம். இப்போ எல்லா சிலைகளுமே வாங்கி கொடுக்குறாங்களே. ப்ரைஸை பார்த்தோம்னா இந்த குபேரன் 12,500 ரூபா.
12,500.
ஒரு ஒரு ப்ரைஸுக்கு எல்லாம் இருக்குது. நார்மலாக சிலைகள் எல்லாம் இருக்குது. லோ ப்ரைஸ்ல இருந்து
இதுகள் பார்த்தீங்கன்னா 5450 ரூபாய்க்கு வரலாம்.
5450 ரூபா. என்ன இங்கால கிருஷ்ணன், குபேரன், பிள்ளையார், முருகன், அப்படி காளி எல்லா சிலையுமே இருக்குண்ணே. வெள்ளை கலர் கண்ணன் அப்படி எல்லாமே இருக்குண்ணே. நார்மலாக எல்லாம் பார்க்க வடிவாக இருக்குது. நீங்கள் நார்மலாக இந்த குடிபுறதாளர்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இங்கால அந்த இதுகளும் பிரேம்களும் இருக்குண்ணே. இந்த இதெல்லாமே நார்மலாக வாங்கி கொடுக்குறவங்க வீடு வடிவுகளுக்கு கொடுக்குறதுக்கு பிரேம் இருக்குது, வாங்கி கொடுப்பாங்க.
இது அந்த வீட்டு வடிவுக்கு இதெல்லாம் குடியுறலுக்கு வாங்கி கொடுப்பாங்க.
நீங்களுமே வந்து வாங்கி கொடுக்கலாம். இதுலேயுமே பொம்மைகள், ஐயோ டேடியப்பா, இது என்ன இப்படி எல்லா பொம்மைகளுமே இங்கே இருந்தால் என்ன நிலவரம் என்ன?
இந்தியாவில் பொம்மை
இப்போ சில சில இடங்கள்ல சில சில பொம்மைகள் இருக்குது, அது இங்கே எல்லா பொம்மையும் இருக்குது.
இங்கே வந்து
இந்தா இதெல்லாம் அந்த கார்களுக்கு முன்னால் வைக்கிறது என்ன, புலி உருமுது புலி உருமுது, இடி இடிக்குது இடி இடிக்குது அப்படியெல்லாம் பாட்டெல்லாம் இருக்குது. இது என்னடா கொஞ்சம் வித்தியாசமான பொம்மையாக இருக்குது. இந்த இது போன வாட்டி நாங்கள் வேற இல்லையே இல்லையே, நல்லா இருக்குண்ணே.
வாய் என்னடா வாயை காண.
இதில் எனக்கு என்ன பிடிச்சிருக்குண்டா? இல்லை இல்லை பார்ப்போம், வடிவா பார்ப்போம்.
இது
எது உனக்கு? உனக்கு இதான் பிடிச்சிருக்கு. ஓ, இது நல்லா இருக்குண்ணே, நல்ல சாஃப்டாக இருக்குது. அது டே சட்டப்படி இருக்கா? டே இது டே டே, எனக்கு விளங்கிட்டா.
I love.
வாரம் வாரம். I love you. Video பார்க்குற எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், என் அன்பை பகிர்றாக்கள் இப்படியான கிஃப்ட்டுகளை வந்து வாங்கி கொடுக்கலாம். இதுக்குள்ளே வந்து ஏதாவது ஸ்பெஷல் ஏதாவது என்னென்னு சொல்கிறது, சொக்லேட்டுகளை வச்சுட்டு இப்படி கொடுக்கலாம்.
சும்மா வைக்கலாம்.
உண்மையாகவே நல்லா இருக்குது. ப்ரைஸை பார்ப்போம். 3750 ரூபா. 3750 ரூபா போனாலும் பரவாயில்ல, இப்படியான யுனிக்கான கிஃப்ட்டுகளை நீங்கள் வாங்கி கொடுங்க. எனக்கு பிடிச்சது இதுதான். உனக்கு அந்த கலர் பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு. ஆனால் இப்போ வந்து இந்த பொம்மை வந்து ட்ரெண்டிங்காக வந்திருக்கு. என்ன நல்ல சோப். சட்டப்படி இருக்குது, உண்மையாக சட்டப்படி இருக்குது. நீங்களும் வந்து வாங்கி உங்களுக்கு விருப்பமான ஆட்களுக்கு வாங்கி கொடுங்கோ. அப்படி எல்லாமே நாங்கள் நார்மலாக பார்த்துட்டோம். இது என்னென்ன விட்டு போதே இல்லை, எல்லாமே நாங்கள் நார்மலாக பார்த்துட்டோம். இங்கால பார்த்தோம்னா தையல் மிஷின் என்ன, தையல் மிஷின் டிஸ்கவுண்டோட, அதாவது கிட்டத்தட்ட 10,000 ரூபா டிஸ்கவுண்டோட இந்த தையல் மிஷினை 95,000 ரூபாய் கொடுக்குறாங்க. 1,05,000க்கு கழிச்சது 95,000, 10,000 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
வீல் சேர், வீல் சேர்.
மற்றது வீல் சேர் கொடுக்குறாங்க. வீல் சேர் கொடுக்குறாங்கன்னு வீல் சேரும் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா சின்ன பிள்ளைகளுக்கான சப்பாத்து ஐட்டங்கள், செருப்பு ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கான ஹெல்மெட் ஐட்டங்கள் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா டிக்டாக் ஸ்டாண்ட் இருக்குது. ஏன்னா அதாவது ரிங் லைட் என்ன, இதெல்லாம் நீங்களும் யூஸ் பண்ணியிருக்கீங்க. 2K loan மறந்துடாங்க, பழசை மறந்துடாங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கூலர் இல்லாட்டி ஏசி இல்லாட்டி இந்த காலத்தில் நாங்கள் வாழவே இல்லை. அதானே மற்றது ஃபேனும் தேவை, ஒன்றும் இல்லாட்டி கஷ்டம் ப்ரோ. அப்படிப்பட்ட கூலர் ஏசிகளுக்கு என்ன மாதிரி ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. இங்கால பார்த்தோம்னா ஏசி இருக்குது. ஏசி வந்து 7,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 1,55,000 ரூபாய்க்கு இவங்க கொடுக்குறாங்க. இவங்ககிட்ட ஸ்பெஷலாக ஒரு ஆஃபரில் ஏசியும் இருக்குது. அது எப்படி என்றால் 12,000 கெப்பாசிட்டி ஏசி வந்து இவங்க 1,25,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 5 வருஷ வாரண்டியும் அதுக்கு இருக்குது. என்ன ஃபிட்டிங்கும் வந்து இவங்க ஃப்ரீயாக செய்து கொடுக்குறாங்க. இங்கால பார்த்தோம்னா கூலர் ஐட்டங்கள் இருக்குது. 17,500 ரூபாயிலிருந்தே இவங்கள்ட்ட கூலர் பெற்றுக்கொள்ளலாம். நார்மலாக டிஸ்கவுண்ட் எல்லாமே நல்ல மாதிரி கொடுக்குறாங்களே என்ன, 5,000 ரூபா டிஸ்கவுண்ட், 3,000 ரூபா டிஸ்கவுண்ட், 10,000 ரூபா டிஸ்கவுண்ட், அப்படி ஒரு ஒரு டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. இங்கால பார்த்தோம்னா மினி ஃப்ரிட்ஜ் இருக்குது. என்ன இந்த மினி ஃப்ரிட்ஜ் என்ன ப்ரைஸ்டா?
இருக்கு. 42,000, 10,000 ரூபா டிஸ்கவுண்ட்ல 42,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
10,000 ரூபா டிஸ்கவுண்ட்டில் இதை வந்து அவங்க கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாமே அவங்க இந்த ஆடி மாத சேலில் அவங்க கொடுத்து கொண்டிருக்காங்க. இங்கே நீங்கள் வந்து இவங்கள்ட ஆஃபர்களை பெற்றுக்கொள்ளுங்க. மறக்காமல் இங்கே வாங்கோ, உங்களுக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்ளுங்க. வேறு என்ன சொல்கிறது, மறக்காமல் இவங்கண்ட ஃபைன் செலெக்ஷனுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை எடுங்கோ. இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் துவா. ஓகே, பாய்.